ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் துலாம் ராசி அன்பு நேயர்களுக்கு நவம்பர் மாதத்தில் என்னென்ன விதமான மாற்றங்கள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வரும். மேலும் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப பிடிக்கும்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
துலாம் ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத பிரச்சனைகளையும் நொடியில் தீர்த்து வைக்கக்கூடியவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. நீதி நேர்மையோடு வாழணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் துலாம் அப்படிங்கிறது காற்று ராசியாக சொல்லப்படுது. அதாவது காற்றை போலவே எல்லோரிடத்துலையும் தன்மையாக பழகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அடுத்தவர் துன்பட்டால் தாங்கி கொள்ள முடியாது இவங்களால். ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. துளியும் ஈகோ இல்லாதவங்க, அகம்பாவம் ஆணவம் இல்லாதவங்களாக தான் இவங்க பெரும்பாலும் காணப்படுவாங்க. மேலும் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டியே என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பேச்சு திறமை தாங்க. எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அசால்ட்டாக தீர்ப்பாங்க. யாராவது இரண்டு பேருக்கு சமரசம் செய்ய வேண்டும் அப்படின்னா துலாம் ராசிக்காரங்களை அழைத்தா போதும், பிரிந்த எதிரிகளோ ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இவங்க எப்பொழுதுமே சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரங்க. பாசிட்டிவ் விஷயங்களை பேசுபவர்கள் கண்டா இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதே நெகட்டிவாக பேசுகிறவங்கள அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. அது மட்டும் இல்லாமல் அனைவரையும் கவர்ந்திழுக்கும் தோற்றம் உடையவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அழகான தோற்றத்தை போலவே பேச்சிலும் மென்மையை கொண்டிருப்பாங்க. அதனால எதிர்பாலின ஈர்ப்பு இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நேர்மையானவங்களாக காணப்படுவாங்க. விமர்சனங்களை ஏற்றுக்கொண்டாலும் அதற்காக எப்பொழுதுமே கவலைப்பட மாட்டாங்க. தன்னை மற்றவங்க கவனிக்கும்படியே நடந்து கொள்வாங்க. அது மட்டும் இல்லாமல் சொகுசாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. மிகப்பெரிய காரியத்தையும் எளிதாக செய்து முடிப்பாங்க. அதிலும் சுக்கிர திசை நடக்கும்போது இவர்கள் பெரிய சாதனை செய்து கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. காதல் என்றால் இவர்களுக்கு மிக பிடிக்கும். ஆனால் காதலில் நம்பிக்கை இல்லாதவங்களாக இருப்பாங்க. காதல் வாழ்க்கை இவர்களுக்கு இயல்பாகவே அமையும். வாழ்க்கையை ரசனையோடு வாழணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. மேலும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் தங்களுடைய கணவரையோ அல்லது மனைவியோ தேர்ந்தெடுப்பதில் திறமைசாலிகள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
நண்பர்கள் சுற்றும் சூழ மகிழ்ச்சியாக இருக்க ஆசைப்படுவாங்க. இதற்காகவே நேரத்தை செலவிடுவாங்க. நகைச்சுவை உணர்வு அதிகம் என்பதால் இவர்கள் எங்கே இருந்தாலுமே அந்த இடம் கலகலவென காணப்படும். யாராவது தவறான வழியில சென்றால் அவர்களுக்கு நல்லது எது கெட்டது எது அப்படின்னு எடுத்துரைப்பாங்க. தூய்மையான அன்பு இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். வாழ்நாள் முழுக்க உங்களை மதிப்பாங்க. சுயமாக சிந்திக்க தெரியாமல் மற்றவர்கள் சொல்வதை கேட்டு கொஞ்சம் சில நாள் நடப்பாங்க. இதனால் உடன் இருப்பவர்களையே நம்பி ஏமாறும் நிலைமையும் வரும். அதே போல் அழக அழ அழகை கண்டு ஏமாறும் வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இவர்களுக்குள்ள ஒரு சமூக அக்கறை இருந்து கொண்டே இருக்கும். துலாம் ராசியில் பிறந்த பெண்களாக இருந்தாலும் நீதி, நேர்மை, நியாயத்துக்கு கட்டுப்பட்டவங்களாக தான் எப்பொழுதுமே இருப்பாங்க. அநீதிக்கு எதிராக பொங்குவாங்க. இதனால் தனக்கு ஏற்படும் கெட்ட பெயர்களை அவங்க கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டாங்க. தெய்வ பக்தி நிறைந்தவங்களாகவும் இவங்க வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசை அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவின் மூலிமா உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் துலாம் ராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைய போகுதுன்னு பார்த்தீங்கன்னா உயர்வான பலனை கண்டிப்பாக கிடைக்கும். சில இடங்களில் வேலையில் சுமைகள் இருக்கக்கூடும், சில இடத்துல இனிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா பதவி மாற்றம் வரக்கூடும். ஆனாலுமே எதிர்பார்த்த ஒரு காரியம் தடையில்லாமல் நடக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை அதிகரித்து தரலாக பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்த தகுந்த நேரம் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த நேரமாக இருக்க போகுது. குடும்பத்தில் இருந்து வந்த மன சங்கடங்கள் விலக போகுது. பிள்ளைகளால் சிரமங்கள் வரக்கூடுங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் சுமூகமான நிலை இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு வாய்ப்புக்கான விஷயங்கள் நடக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை அதிகரித்து லாபம் பெருகும். தொழிலுக்கான புதிய வாய்ப்புகளை தேடும் நேரமாக உங்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வு இந்த அமாவாசைக்கு பிறகு இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா மனக்குழப்பங்கள் தீர்ந்து குடும்பத்தில் கலகலப்பு இருக்கும். மேலும் உங்களுடைய பிள்ளைகளால் மன அமைதி கிடைக்கும். பெரியவர்களின் ஆசையும் கிடைக்கும். பணம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்திற்காக பணவரவு அதிகரிப்பதில் ஆர்வமாக இருப்பீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திறமையை வெளிப்படுத்தி செல்வாக்கவும் பெருமையும் அடைவீங்க.
அது மட்டும் இல்லாமல் புதிய முதலீடுகளில் மிக நிதானமாக இறங்குங்க. ஜோதிட ரீதியான பலன்களை பார்த்தோன்னா சந்திரனின் இடப்பெயர்ச்சி காரணமாக உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா நன்மை ப்ளஸ் தீமை கலந்த பலன்களே உங்களுக்கு கிடைக்கும். மேலும் செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது இடத்துல நகர்றாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலருக்கு வீட்டு மனை வாங்கக்கூடிய யோகங்கள் அமையும். மேலும் என்னென்ன மாதிரியான விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடை வரவு செலவுகளை கவனமாக எழுதி வைங்க. புதிய முதலீடுகளில் நிதானமாக செயல்படுத்துங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக உழைக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்கு. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மிக பக்குவமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் பெரியவர்களின் அன்பும் ஆசையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சற்று அதிகமாகவே கிடைக்க போகுதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பத்தொன்பது இருபத்தி ஒன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு நாலு. சந்திராஷ்டமம் உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளால் மதிப்பும் மரியாதையும் கூட போகுது. ஓரளவுக்கு பணப்புழக்கம் இருப்பதால் செலவுகளை சமாளிச்சிருவீங்க. உடன் பிறப்புகளில் இருந்து நிறைய விதமான மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் நடக்க போகுது. வாழ்க்கை துணை வழியில மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்க போகுதுங்க. தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான சூழ்நிலை கனிந்து வரும். அரசாங்க வகையில தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதனால கவனமாயிருங்க. அலுவலகத்துல தங்களுடைய பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. அதிகாரிகள் கவனமாக பேசினாலும் பொறுமையோடு சகித்து கொள்வது நல்லதுங்க. ச சலுகைகள் கிடைப்பதற்கு எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சவ சக வியாபாரிகளோடு சுமூகமான போக்கு கிடைக்கும். பங்குதாரர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். கடன் வாங்கி முதலீடு செய்வதை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் உற்சாகம் தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உறவினர்களால் ஆதாயம் கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் பாடங்களை நன்கு கவனிப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் பணி செய்யும் இடத்துலையும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய முதலீடு அப்படிங்கிறது இப்போதைக்கு வேண்டாம். நீங்கள் என்ன முதலீடு செஞ்சிட்ருக்கீங்களோ அதையே தொடர்ச்சியாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தேவையில்லாத செலவுகளை வந்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக குறைச்சிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்பொழுது வந்து வந்து போகும். ஆனாலுமே அதற்கு பின்னர் சரியாகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் துலாம் ராசிக்காரங்களுக்கு அனைவருக்குமே இந்த நவம்பர் மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நான் உங்ககிட்ட இந்த பதிவில் வந்து தெளிவாக ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே நிச்சயமாக உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.